Hi viewers, welcome to the Hidden Real channel. இந்த பதிவில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு டூர் பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம டூர் எப்படி, இந்த பிளான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வியூவர்ஸுக்கு ஒரு ஒரு முதல் வீடியோவாக சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. என்ன டூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹரித்வார், ரிஷிகேசி, கேதார்நாத், பத்ரிநாத்ங்கிற நாலு இடங்களை விசிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆன்மீக யாத்திரா மாதிரி, ஆல்மோஸ்ட் ஆன்மீக யாத்திரா மாதிரி பிளான் பண்ணோம். அந்த எப்படி பிளான் பண்ணோம், எப்படி பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து மதுரையிலேருந்து கிளம்பணும். மே பதினஞ்சாந்தேதி கிளம்பணும். ஃப்ளைட்டில் கிளம்பணும். Madurai to Delhi flight. Delhi ஏர்போர்ட்டில் வந்து நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ட்ராவல் ஏஜென்சி நம்ம புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து நம்ம புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணிவிட்டு அன்றைக்கி நம்ம வந்து ஒரு ப அங்கே வந்து ஏர்லி நைன் ஓ கிளாக் அங்கே ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆச்சு. இங்கே வந்து ஒரு பன்னெண்டு அரௌண்டு டுவெல் ஃபிஃப்டீனுக்கு வந்து இங்கே ரீச் ஆச்சு, லேட் ஆச்சு. அப்போ வந்து நம்மளை அவங்க அங்கே பிக்கப் பண்ணிட்டாங்க. பிக்கப் பண்ணி இங்கே வர்றதுக்கு ஏறக்குறைய ஒரு அஞ்சு மணிக்கு இங்கே வந்து அரௌண்டு ஃபைவ் ஓ கிளாக்கு நம்ம ஹரித்வார் வந்துட்டோம் பை கார். அஞ்சு மணிக்கு வந்துட்டு இங்கே வந்து நம்ம ஹோட்டலில் அகாமடேட் ஆனோம். ஆகிட்டு அந்த ஈவினிங் வந்து ஓ அப்படியே இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தோம். அந்த ஆர்த்தி வந்து இப்போ நாலு மணிக்கு தொடங்கும். அந்த கங்கா ஆர்த்தி, கர்க்கிப்பூடிங்கிற ஒரு இடம் இருக்குது இங்கே ஃபேமஸ்ஸு. அங்கே தான் கங்கா ஆர்த்தி நடக்கக்கூடிய இடம். அங்கே வந்து நம்ம வந்து அதை பார்த்துடலாம்னு நினச்சோம். பட் கொஞ்சம் லேட்டாக இருந்தனால வந்து பார்க்க முடியலை. பட் ஆர்த்தியை நம்ம வந்து மறுபடியும் வந்து இங்கே பார்த்துடலாம், ரிஷிகேஷில் பார்த்தோம். நேற்று வந்து அதான் அந்த பதினஞ்சாந்தேதி ஈவினிங்கே நம்ம வந்து ஹரித்வார் வந்துட்டோம். ஸோ மார்னிங் எந்திரிச்சோம். நம்ம ஹோட்டலில் இருந்துட்டு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோம். ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு வந்து மான்சா தேவி டெம்பிள் போனோம். இந்த மான்சா தேவி டெம்பிளுங்கிறது வந்து முந்தியெல்லாம் வந்து ரொம்ப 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 ஃப்ரீயாக இருக்கும். இப்போ கொஞ்சம் சமீபத்தில் ரொம்ப ஹெவி க்ரௌடாக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு ஏர்லி மார்னிங் போகிறது வந்து நம்மளுக்கு வந்து அந்த கூட்டத்தை குறைச்சி சீக்கிரம் பார்த்துட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அங்கே விஞ்சு கார் இருக்குது. அந்த விஞ்சு காருக்கு போயிட்டு நம்ம டிக்கெட் எடுத்து போய் மேலே போய் பார்த்துட்டு வரலாம். ரைட்டுங்களா? பார்த்துட்டு அப்புறம் வந்து கர்க்கி பொடி அப்படிங்கிற அந்த இடம், அந்த ரிவர் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய டெம்பிள்ஸ், நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது. அந்த நிறைய டெம்பிள்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறது இன்றைக்கி ஒரு full day we can full day நம்ம செலவழிக்கலாங்க. நிறைய அவ்வளோ பார்க்குறதுக்கான கோயில்கள்லாம் இருக்குது, அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. ஸோ இது முடிச்சுட்டு நம்ம என்ன போக போகிறோம், அடுத்து வந்து ரிஷிகேஷ் போக போகிறோம். ரிஷிகேஷில் இருக்க விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அன்றைக்கி அங்கே ஸ்டே பண்ணுறோம். அன்றைக்கி ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து, அதாவது தேர்ட் டே வந்து நம்ம வந்து பத்ரிநாத் போக போகிறோம். பத்ரிநாத்தில் போயிட்டு பத்ரிநாத்தில் அங்கே ஒரு டூ டேஸ் தங்குறோம். பத்ரிநாத் டு அப்புறம் வந்து கேதார்நாத் போகிறோம். கேதார்நாத்துக்கு வந்து நம்ம ஹெலிகாப்டர் டூ ஹெலிகாப்டரில் தான் போக போகிறோம். ட்ரெக்கிங் போகலை. ஹெலிகாப்டர் கிடைக்கிறது கஷ்டம். கிடைச்சவங்க வந்து ஹெலிகாப்டரில் போகலாம். இல்லை ஏஜ்டு பீப்புள்ஸ் எல்லாம் ஹெலிகாப்டரில் போகலாம். இல்லை ட்ரெக்கிங் போகணும், ஜாலி பண்ணணும், ட்ரெக்கிங் போகலாம். பதினாறு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போகணும். அந்த ட்ரெக்கிங் போக போகிறோம். அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம டெல்லி ரிட்டர்ன் ஆகிறோம். டெல்லி டு மதுரை நம்ம வந்து போக போகிறோம். இதுதான் இந்த யாத்திரையானுடைய நம்மளுடைய டூர் பிளான் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த டூர் பிளானில் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வியூவர்ஸ் எங்கெல்லாம் போகிறோமோ, ஹரித்வார், ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத் இங்கே இடத்துலலாம் வந்து என்னென்ன ஒரு தகவல்கள் கிடைக்கிறதோ அந்த தகவலை எல்லாம் நம்ம வந்து வீடியோவை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வியூவர்ஸ், உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம வந்து Hidden Real சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து ஒரு புதுமையான விஷயம், தெரி இதுவரைக்கும் தெரிந்திராத விஷயம் அல்லது அறிந்திராத விஷயம் அல்லது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சயின்டிஃபிக் ஃபேக்டிங் அல்லது வந்து பயன்படக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய விஷயம், இப்படி ஏதோ ஒரு கருத்தை உள்ளடக்கித்தான் நம்மளுடைய வீடியோவெல்லாம் இருக்கும். நம்ம வீடியோவை நீங்கள் நல்லா நல்லா வாட்ச் பண்ணவங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு சிறிய கருத்தை நாம் அதற்குள் வைத்துத்தான் ஒரு ஒவ்வொரு வீடியோவை நாம் அப்லோட் பண்ணுவோம். அதுதான் இந்த நம்ம சேனலுடைய நோக்கமும் கூட. ஆகவே வியூவர்ஸ், நாம் போடுகின்ற இதில் வந்து அதுக்குள்ளே உங்களுக்கு பயனுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை நீங்கள் பார்க்காத இடம், கேட்காத விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கித்தான் அந்த வீடியோ இருக்கும் என்று சொல்லி, ஸோ எங்களுடன் இணைந்திருந்தமைக்கு நன்றி கூறி அடுத்தடுத்த வீடியோக்களை, அந்த டூர் வீடியோவெல்லாம் அந்த ஒவ்வொரு வீடியோவை நம்ம போகிற இடங்கள்லாம் என்னென்ன கிடைக்குதோ அதையெல்லாம் வந்து நம்ம வந்து வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிற போகிறோம். இணைந்திருங்கள்.